நீரில் ஊற வைத்த உலர் திராட்சையின் 8 ஆச்சரிய பலன்கள். உலர் திராட்சை கருப்பு, பச்சை மற்றும் கோல்டன் என மூன்று நிறங்களில் கிடைக்கிறது. இவற்றில் vitamin B, C, folic acid, இரும்புச்சத்து, கரோட்டீன்கள், லுடீன், பொட்டாசியம், கால்சியம் மற்றும் மக்னீசியம் போன்ற சத்துக்கள் உள்ளன. இந்த உலர் திராட்சையை எந்த ஒரு ஆரோக்கிய பிரச்னையால் பாதிக்கப்பட்டவர்களும் எவ்வித அச்சமும் இல்லாமல் சாப்பிடலாம். குறிப்பாக இதனை நீரில் ஊற வைத்தோ அல்லது நீரில் போட்டு கொதிக்க வைத்தோ சாப்பிட்டால் பல பிரச்னைகளை தடுக்கலாம். இப்போது உலர் திராட்சையை நீரில் ஊற வைத்து சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னவென்று பார்ப்போம். இரத்த சோகை. இரத்த சோகை உள்ளவர்கள் இதனை தினமும் ஸ்நாக்ஸாக சாப்பிட்டு வந்தாலோ அல்லது இரவில் படுக்கும்போது நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் நீருடன் சேர்த்து உலர் திராட்சையை உட்கொண்டு வந்தாலோ இரத்தணுக்களின் அளவை அதிகரிக்கலாம். கெட்ட கொலஸ்ட்ரால் குறையும். கருப்பு நிற திராட்சையில் கொலஸ்ட்ரால் இல்லை. எனவே அதனை கொலஸ்ட்ரால் பிரச்னை உள்ளவர்கள் அடிக்கடி உட்கொண்டு வந்தால் உடலில் தேங்கியுள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் குறையும். சிறுநீரக பாதையில் தொற்று. சிறுநீரக பாதையில் ஏதேனும் நோய்த்தொற்று ஏற்பட்டிருந்தால் அதை குணமாக்க ஆயுர்வேதம் பரிந்துரைப்பது இந்த வழியைத்தான். அது என்னவெனில் இரவில் படுக்கும்போது ஒரு கப் நீரில் 8 முதல் 10 உலர் திராட்சையை ஊற வைத்து மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் நீருடன் சேர்த்து அதனை உட்கொண்டு வருவதுதான். உடல் வெப்பம் தணியும். உடல் சூட்டினால் அவஸ்தைப்படுபவர்கள் 1 லிட்டர் தண்ணீரில் 20 முதல் 25 உலர் திராட்சையை சேர்த்து கொதிக்க வைத்து இறக்கி குளிர வைத்து நாள் முழுவதும் அந்த நீரை குடித்து உலர் திராட்சையை உட்கொண்டு வந்தால் விரைவில் உடல் வெப்பம் தணியும். மலச்சிக்கல். மலச்சிக்கலால் கஷ்டப்படுபவர்கள் ஒரு கப் நீரில் 20 முதல் 25 உலர் திராட்சையை போட்டு கொதிக்கவிட்டு இறக்கி மசித்து அதில் தேன் கலந்து தினமும் 2 வேளை குடித்து வந்தால் மலச்சிக்கலிலிருந்து விரைவில் விடுபடலாம். கர்ப்ப காலத்தில் இப்பிரச்சனையை கர்ப்பிணிகள் அதிகம் சந்திப்பார்கள். எனவே கர்ப்பிணிகளும் இந்த முறையை பின்பற்றலாம். மாதவிடாய் பிரச்சனைகள். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் வயிற்று பிடிப்பு மற்றும் அதிப்படியான இரத்தப்போக்கினால் கஷ்டப்படுவார்கள். அவர்கள் தினமும் ஊறவைத்த உலர் திராட்சையை நீருடன் சாப்பிட்டு வந்தால் மாதவிடாய் பிரச்சனைகளிலிருந்து விரைவில் விடுபடலாம். எலும்பு பிரச்சனைகள். எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராமல் இருக்க வேண்டுமானால் உலர் திராட்சையை அன்றாடம் சாப்பிடுவது நல்லது. ஏனெனில் இதில் எலும்புகளின் வலிமை மற்றும் ஆரோக்கியத்திற்கு தேவையான கால்சியம் வளமாக இருப்பதால் இதனை தினமும் சாப்பிட்டு வந்தால் ஆஸ்டியோபோரோசிஸ் ஏற்படுவதை தடுக்கலாம். உயர் இரத்த அழுத்தம். நீரில் ஊற வைத்த திராட்சையை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் உயர் இரத்த அழுத்தம் கட்டுக்குள் இருக்கும். முதல் ஒரு வாரம் சாப்பிட்ட பிறகு நீங்கள் பரிசோதித்து பாருங்கள், ஆச்சரியப்படும் முடிவு கிடைக்கும்.